இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஷூ பாலிஷ் பண்ற ஒரு பையன் இந்த பொண்ணோட கால்ல முத்தம் கொடுத்துட்டு அந்த பொண்ணோட அடிக்கால பார்க்கிறான். அதுல நீ என் கூட ஹோட்டலுக்கு வரியா என்று எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு இந்த ஷூ பாலிஷ் போடுறவனு ஓகே சொல்லிடுறான். உடனே இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் சீக்கிரம் வா, இன்னும் என்ன பண்ற, டைம் ஆச்சுன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு ரெண்டு நிமிஷத்துல வந்துறன்னு சொல்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பொண்ணு கார்ல உக்காந்து இருக்கப்ப ஷூ பாலிஷ் பண்றவனும் காருக்குள்ள வந்து உட்காட்டுறான். உடனே அவனும் உங்களுக்கு தான் ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, என்ன ஏன் கூப்பிட்டீங்க, இதெல்லாம் தப்பு, உங்க புருஷனுக்கு நீங்க துரோகம் பண்ணாதீங்கன்னு சொல்றான். உடனே இந்த பொண்ணு ஷூ பாலிஷ் போடுறவனோட டீஷர்ட் புடிச்சி, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற, நம்ம சந்தோஷமா இருக்க என்ன வேணாலும் பண்ணலாம், அது தப்பு இல்லைன்னு சொல்லுறாள். அவனோட கன்னத்தை தடவிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்றா. உடனே பின்னாடி இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் காரு கண்ணாடிய தட்டுறாரு. இந்த பொண்ணு வேற யாரோ தட்டுறாங்கன்னு கண்டுக்காம இவனோட பேசிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. இதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. இவளோட புருஷன் கண்ணாடிய தட்டுறாரு. உள்ளார என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் வெளியே வாங்கன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு நாங்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்னு சமாளிக்கிறா. அதுக்கு இந்த ஆளு, நீ நடிக்காத, அந்த பையன் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டான், நீ எங்க தடவுன, எங்க வரன்னு சொன்ன, எல்லாத்தையுமே அந்த பையன் சொல்லிட்டான், உன்னை போய் நான் இவ்வளவு நம்புனா பாரு, என்ன செருப்பால அடிக்கணும், இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காத, நாளைக்கு உன்னோட வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும்னு சொல்லிட்டு கிளம்பிறாரு. இந்த ஆளு செஞ்ச செயல் சரி என்று சொல்றவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.